வணக்கம். தமிழகத்தில் தமிழக அரசு முன்னாள் படை வீரர்களுக்கு குடியிருப்புகளுக்கான சொத்து வரி வீட்டு வரி செலுத்துவதில் விலக்கு அளிச்சிருக்காங்க. அதாவது எக்ஸம்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது வரி செலுத்த வேண்டாம், சொத்து வரி வீட்டு வரி செலுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி விலக்கு அளிச்சிருக்காங்க. எக்ஸம்ஷன் பண்ணி ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசாணையில சில நிபந்தனைகள்லாம் விதிச்சிருக்காங்க. அந்த நிபந்தனைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அது மட்டும் இல்லாம இந்த செய்தி பற்றிய தகவல் அனைத்து செய்தித்தாள்களிலும் வந்திருக்கிறது. ஒரு செய்தித்தாளோட லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல தர பார்த்துக் கொள்ளுங்கள். இங்க பாருங்க, முன்னாள் படைவீரர் நல இயக்குனரின் கருத்துருவினை அரசு கவனமுடன் பரிசீலனை செய்து அதனை ஏற்று நடப்பு நிதியாண்டிலிருந்து குடியிருப்புகள் சொத்து வரி வீட்டு வரி தொகையினை மீளப்பெறும் திட்டத்தினை அனைத்து முன்னாள் படை வீரர்களுக்கும் நீட்டிப்பு செய்து வழங்கிட பின்வரும் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு ஆணையிடுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த முன்னாள் படை வீரர்களுக்கு சொத்து வரி வீட்டு வரி விலக்கு யார் யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படிங்கிற நிபந்தனைகளை இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க. ஒன்று பாருங்க, முன்னாள் படை வீரர் தமிழ்நாட்டில் நிரந்தரமாக குடியிருப்பவராக இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது பாருங்க, முன்னாள் படை வீரர்களின் சொந்த வீட்டிற்கு அவர்களின் சொந்த பயன்பாட்டில் குடியிருப்பாக பயன்படுத்தப்படும் கட்டிடத்திற்கு மட்டும் இச்சலுகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது, முன்னாள் படை வீரர் வருமான வரி செலுத்துபவராக இருத்தல் கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான்காவது, இராணுவ பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பின் மறு வேலைவாய்ப்பு முறையில் தமிழ்நாடு அரசு துறைகள், ஒன்றிய அரசு பணிகள், ஒன்றிய மாநில பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள் மற்றும் இந்த மறு வேலைவாய்ப்பு பணியில் இருந்து ஓய்வூதியம் பெறுபவர்களாக இருத்தல் கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்திட்டத்தினை செயல்படுத்த தேவைப்படும் செலவினத்தை தமிழ்நாடு முன்னாள் படைவீரர் நல நிதியிலிருந்து மேற்கொள்ள அனுமதி வழங்கப்படுகிறது. இதுதாங்க இந்த அரசாணை, இந்த ஜிஓல சொல்லியிருக்காங்க.